பாட்டிட்டு கேட்குறேன், என்ன பாட்டி கருவாடு சூட கருவாடு பழசா இருக்குன்னு கேட்குறேன்.
ம்.
அதுக்கு அங்கே சொல்கிறாங்க கிளவியே பழசாதான் இருக்கேன். நான் எப்போவுமே வந்தேன்னா நான் இந்த கடையில தான் வாங்குவேன், அந்த பாட்டி மாட்டை தான் வாங்குவேன். உண்மையிலே எனக்கு இங்கே வாங்குற கருவாடு ரொம்ப பிடிக்கும். வாங்க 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 கடைக்கு காட்டலாம். நான் லாஸ்ட் அந்த கடையை கட்டினதுக்கு இந்த கடைக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். 350, 200, 400, 400.
ஏய், உன் ரேட்டை சொல்லாத, அவங்க சொல்கிற ரேட்டை சொல்லுடி.
நீங்க 400 ரூபான்னு போட்டீங்கன்னா நான் 1 கிலோ எடுத்துக்கிறேன். அது 50 ரூபா தானே, நீங்க கொடுங்க, நான் 1 கிலோ வாங்கிக்கிறேன். அதுல 400 ரூபான்னு கொடுத்தா 1 கிலோ வாங்குறோம் இல்லையா, அரை கிலோ வாங்கிட்டு கிளம்புறோம்.
ஆ ஆ கிளம்பு அம்மா கிளம்பு.
800 ரூபாய் பில் ஆயிடுச்சு.
800 ரூபாய் கொடுத்துப்புட்டு அந்த அம்மா கிட்ட, அம்மா நான் போகிற வழியில டீ குடிச்சிட்டு போகணுமா, ஒரு 50 ரூபா இருந்தால் கொடுங்க சொல்லிட்டு ஒரு 50 ரூபாய் வாங்கிட்டா மறுபடியும்.
800 ரூபாயில வந்து
Hi Ammu Arasan families.
hi Amarasan Families எல்லாருக்கும் வணக்கம்.
அடுத்து என்னடா இவங்க ஒரே காஸ்டியூம்லேயே இருக்காங்களே பார்க்குறீங்களா? அந்த vlog வந்து முடிஞ்சுச்சு. இது வந்து அடுத்த vlog. நம்ம எங்கே போகிறோம்னா, வண்டியை வந்து குந்தாணி சொல்லிட்டா, வண்டியை அப்படியே நீங்கள் வந்து கடற்கரைக்கு திருப்புங்க அப்படின்னு சொல்லிட்டா. ஏண்டினா ஊருக்கு போகிறோம்ல, கருவாடு வேணும்ல அப்படின்னு. சரி ஓகே வாங்கி கொடுத்துருவோம், இல்லைன்னு வைங்களே கருவாடு இல்லை கருவாடு இல்லை கருவாடு இல்லைன்னு போட்டு புலம்பி நம்மளை போட்டு புலம்பி தள்ளிட்டே இருப்பா.
கருவாடு இருக்கையில திங்க தோணுது இல்லைங்க, அது இல்லாத நேரம் ஏ
ம். ஆனால் நல்லா திங்கிறாங்க கருவாடு. வந்ததுலேருந்து கருவாடு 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 கருவாடு, என்ன கருவாடே தானா எப்போவும். வந்த கையோட கருவாடை வாங்கி கொடுத்து ஆளை அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டு வந்துட்டேன். ஏன்னா
ஆள் அனுப்பி வைக்கிறல்ல, தூக்கிட்டு கூட்டிட்டு போறீங்க, கூட்டிட்டு எல்லாரையும் போய் வீட்டுல விட்டு வரீங்க.
தூக்கிட்டு போவா. ஓகே ஓகே, தூக்கிட்டு போச்சுன்னா அப்புறம் மறுபடியும் என்னையை தூக்குறதுக்கு 4 பேர் வேணும்.
சரி, எங்க என்ன கருவாடு இருக்குன்னு தெரியல. நான் ஒரு 2 கருவாடு தான்.
நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கருவாடு வீடியோ போட்டிருப்போம். இது எந்த ஊர் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் தொண்டி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த தொண்டிக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சோழியக்குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க.
லாஞ்சியடி லாஞ்சியடி
லாஞ்சியடி, சோழியக்குடி தான் ஊர். பட் அதுலேயே வந்து ஒரு லாஞ்சியடி அப்படிங்கிற ஒரு சின்ன ஏரியா. அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கருவாடுகள் வந்து நிறைய இருக்கும்.
ஃபுல்லாவே கருவாடு தான் இருக்கும்.
ஸோ இன்றைக்கி நம்ம வந்து என்னென்ன கருவாடு அங்கே இருக்குது அப்படிங்கிறதையும், நம்ம என்ன கருவாடு வாங்குகிறோம் அப்படிங்கிறதையும்,
இப்ப நான் வாங்க போற என்ன கருவாடு வாங்க போறேன்னா நெத்திலியும் நகரையும் தான் எனக்கு வாங்கலான்னு போறேன். பட் அங்க என்ன கருவாடு இருக்கு? போன டைம் வந்து நெத்திலி சீசன் இல்லை, நெத்திலி வந்து வைகாசி அந்த அந்த இதுல தான் இருக்கும் கிடைக்கும்னு சொன்னாங்க. பட் போன டைம் அங்கேயே நெத்திலி கிடைக்கல. நான் நகரை மட்டும் தான் வாங்கிட்டு போனோம். கரெக்டாங்க?
ஆமாம்
நகரையும் சூடை கருவாடு வாங்கிட்டு போனோம். ஆனா இந்த டைம் வந்து என்ன கருவாடு இருக்குன்னு தெரியல, போய் பார்க்கலாம். இருந்துச்சுன்னா வாங்கிட்டு சீக்கிரம் கிளம்பிட வேண்டியதுதான்.
சீக்கிரம் கிளம்பிட வேண்டியதான். சரி ஓகே.
ஆமா, இது என்ன ஜவுளி கடையாங்க? இது என்ன ஜவுளி கடையா? எனக்கு கருவாலே பிடிச்சது.
அதை வந்து யாரும் சொல்லக்கூடாது, இவ சொல்லக்கூடாது இது ஜவுளி கடையா அப்படின்னு. இவ போனாலே வந்து அப்படிதான். அன்னைக்கு இந்த போட்டிருக்கல ட்ரெஸ்ஸு, இந்த ட்ரெஸ்ஸு எடுக்கிறதுக்காக போனோம். ஏங்க நான் ட்ரெஸ் எல்லாம் பார்த்து வச்சுட்டேன். நான் போன உடனே ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வர்றது தான். ஏன்னா வேற வேற மாடல், இரு இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் சொல்லிக்கிறேன்.
ட்ரெஸ் பார்த்து
வேற வேற மாடல் நான் வந்து எடுக்கிறது அப்படின்னா எல்லா மாடலையும் பார்ப்பேங்க, டைம் ஆகுங்க.
அப்படிலாம் பண்ண போகிறது இல்லைங்க, நான் வந்து ட்ரெஸ்ஸு மாடல்லாம் சூஸ் பண்ணிட்டேங்க, இந்த மாடல் தான் எடுக்க போகிறேன், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமே எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி என்னடா இப்படி சொல்கிறாளே, சரி போனோன்னே எடுத்து வந்துடுவா போல சொல்லிட்டு நானும் பைக்கில் கூப்பிட்டு வந்துட்டேன். பைக்கில் போயிட்டு வந்துடுவோண்டி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டேன். வந்து பார்த்தா எத்தனை மணிக்கு வந்தேன்? 4:30 மணிக்கு கடைக்கு வந்தேன். 7 மணி 7:30 மணி ஆயிடுச்சுங்க என்னை வீட்டுக்கு கூட்டி போறாவ.
7:30 மணிக்கு ஆனது காரணம் என்ன, அந்த கடைக்கு நாங்கள் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா ட்ரையல் ரூம் தானேங்க, ட்ரையல் ரூம் வேற இருந்து
ட்ரையல் ரூம். அதுதான் நம்ம ஆளுக்கு என்னன்னா ட்ரையல் ரூம்லாம் இல்லை, ட்ரெஸ்ஸை பார்த்து வாங்கணும்னாலே பல மணி நேரம் ஆகும்.
ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே ஆகும்,
அவங்க ட்ரையல் ரூம் இருக்குது, நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் போட்டு பாருங்கன்னு சொல்லிட்டாங்க.
பரவாயில்ல நீங்க போட்டு பாருங்கன்னு சொல்லிட்டாங்க.
கூட்டமும் வேற இல்லையா, எல்லா ட்ரெஸ்ஸையும் போட்டாங்க. ஆளு என்ன ஃபோட்டோ எடுக்கிற ஃபோனுங்கெல்லாம் கொண்டு போகல, என்கிட்ட கொடுத்துட்டா. இல்லைன்னா இங்கே எல்லாத்துலையும் ஒரு ஃபோட்டோ எடுத்து வந்திருப்பா.
உள்ள பாத்துக்கலாம் ஃபேன் வேற இருந்துச்சுங்க.
அப்போ அங்கேயே செட்டில் ஆயிருக்கா.
அதனால எல்லா ட்ரெஸ்ஸையும் அந்த அக்கா சொல்லிட்டாங்க, இல்ல நீங்க வந்து கண்டிப்பா ட்ரெஸ் எடுங்க, நீங்க போட்டு பார்த்தே எடுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
இல்லை இவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா நான் சரி அதை வீடியோவை நம்ம எடுத்துக்கலாம். அதெல்லாம் சொல்லலை, நான் ட்ரெஸ்லாம் பார்த்து வச்சேன், போனோன்னே எடுத்து வர்றதுதான்.
இல்ல இல்ல அல்ல, அப்ப இல்ல அப்புவை கூட்டு வந்தோம். அப்புவை கூட்டு வந்தோம்.
அப்போ கூட்டிகிட்டு வந்திருந்தா என்ன,
அப்பு மடியிலே தூங்கிட்டான் பாத்துக்கோங்க. இவர் மடியிலே தூங்கிட்டான். அப்ப நான் மட்டும் தான் ஷாப்பிங்கா. இவர் வந்து பாருங்கன்னு சொன்னா பார்க்கவே மாட்டேங்கிட்டாரு.
இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கோயிலில் நேற்றுலாம் ஒரே கும்மி கொட்டு, விடிய காலம் 3 மணி வரை கும்மி கொட்டுற ஆள்.
நேத்து
நான் நினச்சேன் 2 நாளைக்கு எந்திரிக்க மாட்டாங்க பண்ணுற வேலைக்குன்னு. பரவாயில்ல, காலைல 11 மணிக்கு எந்திரிக்கிறாங்க.
இன்னைக்கு காலையில எத்தனை மணிக்கு எழுந்திருச்சு? 11 மணி.
ஒரு குடும்ப பொண்ணு, ஒரு குடும்ப இஸ்திரி 11 மணிக்கு எந்திரிக்கிறா.
நான் மட்டும் இல்ல, நானு, இவரு, இவங்க அக்கா, இவங்க அம்மா, நாங்க 4 பேருமே பார்த்தி 5 பேர் ஃபேமிலி மெம்பர்.
கேட்டால் என்ன,
என் மாமா மட்டும்தான் ஆடல, மற்றபடி நாங்க குடும்பமே சேர்ந்து பார்த்துக்கோங்க கும்மி கொட்டினோம்.
அதெல்லாம் எடுக்க முடியல. ஏன்னா எல்லாருடைய ஃபேஸும் அதில் இருந்துச்சா, அதனால் வந்து எடுக்க முடியல. எடுத்திருக்கேன், பட் அதை அப்லோட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். சரி ஓகே,
ஓகே, அதனால இப்ப என்ன சொல்ல வரேன்னா, அங்க லேட் ஆச்சு, இங்க வந்து லேட் ஆகாது.
என்ன சொல்ல வரேன்னா
ஏன்னா எனக்கு கருவாடு மீனா இருந்தாலும் பார்த்து பார்த்து வாங்கலாம். கருவாடு என்ன நல்லா காய வச்சு வச்சிருப்பாங்க. இதில் ஒரு கருவாடை சூஸ் பண்ணிட்டு வாங்கிட்டு வர போறோம், அவ்வளவுதான். ஓகே, வாங்கிட்டு சீக்கிரம் வந்துருவோம். போலாமா?
ஓகே போகலாம்.
வந்தாச்சு பாருங்க, இப்படிதான் வருது ரோடு. ஆனா இது நிறைய பேருக்கு தெரியாது இங்க இருக்கிறவங்கன்னா. ஆனா இது ஏரியா பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சோழியக்குடியில கருவாடு வாங்கிறோம் அப்படிதான் சொல்லுவாங்க. ஏங்க, பட் இது லாஞ்சி ஏரியா எங்களுக்கே தெரியல. நாங்க வந்து இப்படி சொல்லுவாங்க, சோழியக்குள்ளதான் கருவாடு கிடைக்கும் கருவாடு கிடைக்கும்னு. பட் நாங்க வந்து தேடி கேட்டு எங்க கருவாடு இருக்கும் அப்படின்னு அங்க வழியிலலாம் கேட்டு கேட்டு தான் அந்த ஏரியாக்குள்ளே வந்தோம் பாத்துக்கோங்க. ஏங்க நல்லா சொல்லணும்லங்க.
ம்
வந்தவனே பாத்துக்கிறங்க, போட்டு கடல்லு நல்லா இருக்கு.
கடல்லே இல்லையா?
இங்கே நிப்பாட்டிக்கலாமா?
ம் அப்புறம் கடலுக்குள்ளேயாடி நிறுத்த முடியும்.
ஆமா, பைக்குன்னா கடல்ட்டே இல்ல இல்ல பைக்கெல்லாம் கடல்லே போய் நிப்பாட்டுவாரு. எப்பவுமே கருவாடு வாங்குற கடை பார்த்தீங்கன்னா அந்த கடை தான். அந்த அந்த ஒரு ஓட்டு வீடு மாதிரி இருக்கு பாருங்க, அங்கதான் நாங்கள் எப்பவுமே வாங்குவோம். சரி, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஏங்க அப்படியே வாங்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கருவாடு தான் காயுது.
பைய எடுத்துட்டு வந்து அடி கருவாடு வாங்க, எல்லாமே வச்சிருக்க ரெடியா.
கட்டப்பை கார்ல இருக்கு.
இதுல ஃபுல்லா கருவாடு. இதெல்லாம் என்னன்னு தெரியுதா? இதெல்லாம் கனவா மீன் காய வச்சிருக்காங்க. எனக்கு சில சில கருவாடு பேர்னா எனக்கு தெரியும்.
ஓகே, நம்ம வந்து கருவாடு கொட்டாய்க்கு வந்து வந்துட்டோம். வெளியில் வந்து கருவாடெல்லாம் காய வச்சுட்டு அதெல்லாம் அள்ளிட்டு வந்து கூடையில் வந்து இங்கே தான் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. இதே மாதிரி நிறைய கொட்டைகள் வந்து இருக்குது. ஒவ்வொரு கொட்டாயிலையும் வந்து அவங்கவுங்களும் அவங்களோட கருவாடை வந்து சேவ் பண்ணி வைப்பாங்க.
ஓனர் இருப்பாங்க, அவங்க ஓனர்.
ஆமாம், ஓனர் இருப்பாங்க. ஏன்டி அடியே சும்மா கிருடி. சரி ஓகே, இங்கே பாருங்கள் கருவாடை காட்டுறேன். இப்படி தான் கருவாடு ஒவ்வொரு கூடையிலையும் ரெடி ஆனதுக்கப்புறம் வச்சுருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கீழி கருவாடு. இது வந்து குழந்தை பிறந்தவங்களுக்கு வந்து பால் சுரக்கிறதுக்காக கொடுப்பாங்க. அதுக்காக நான் குழந்தையா பெற்றுக்க முடியுங்க கேட்காதீங்க, அது உங்களுடைய விருப்பம் தான். இது வந்து வெங்கனாவாடி.
நான் வெங்கனாதான்.
இது வந்து வெங்கனா. அது வந்து பார்த்திங்கன்னா சூட கருவாடு. நம்ம மத்தி மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. அது சூட, கடல் சூட கருவாடு. இது வந்து வாழைக்கருவாடு. இது வந்து பண்ணா. இது பண்ணா தானடி?
பெருசா இருக்கா?
ஆமாம், இது வந்து பண்ணா கருவாடு.
பண்ணா பெருசா இருக்கும்.
ஒரு வேளை தப்பாக சொல்லியிருந்தேன்னா தெரியல எனக்கு.
பரவாயில்ல, கருவாடு மேல அதுலதான் போடுவாங்க.
ஓகே,
அதுவும் இல்லாம இங்க இருங்கங்க.
இது வந்து கார கருவாடு. இந்த கருவாடு வந்து பார்த்திங்கன்னா பால் சுரக்கிறதுக்காக கொடுப்பாங்க.
ஏங்க, நான் அந்த பாட்டிகிட்ட கேக்குறேன், என்ன பாட்டி கருவாடு சூட கருவாடு பழசா இருக்குன்னு கேக்குறேன்.
என்னம்மா? ம்,
அதுக்கு அங்க சொல்றாங்க கிளவியே பழசாதான் இருக்கேன்.
அதுக்காக கிளவியை தூக்கிட்டு போக முடியும்?
இல்லைங்க, இருந்தாலும் இப்படி சொல்லக்கூடாது இல்லைங்க.
அதுக்கு என்ன பண்ணுறது? பழசானாதான் கருவாடு, ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் மீனில்.
இது ரொம்ப திருக்கை.
இது வந்து பார்த்திங்கன்னா திருக்கை கருவாடு. அவ்வளோதாங்க.
இங்க இருக்க கருவாடு எனக்கு எதுவுமே பிடிக்கல. வாங்க,
இது வந்து இறால் கருவாடு. இறால் சின்ன சின்ன பொடி கூனியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது சொன்னீங்களா?
அதை வந்து காய வச்சுருக்காங்க.
காரா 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 கருவாடு சொன்னீங்களா?
காரா சொல்லிட்டேன். இதுதான் கார கருவாடு, பால் சுரக்கிறதுக்காக.
இங்க இங்க வாங்க, இங்க வாங்க. நகரம் இருக்கு, நகர இந்த
எங்கே இருக்கு நகரம்?
இது வந்து என்ன திருக்கை கல்லு வெட்டியா?
இது வந்து கல்லுவெட்டி. இது வந்து கல்லுவெட்டி கருவாடு.
அது நகர
எது?
நகர.
இதுதாங்க நகர கருவாடு.
ஆமா,
இது நகர கருவாடு. ஒரு மாதிரி ஒரு பிங்க் கலரில் ஒரு கோடு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா?
இந்தா பாருங்க, இங்க கட்டுங்க.
நகர கருவாடு.
நான் கேட்ட நெத்திலி வந்து இதுதான். ஏன்னா நெத்திலி வந்து சீசன் இல்ல, சீசன் இல்லைங்க, சீசன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
நெத்திலி கருவாடு வந்து தமிழ்நாட்டில் வந்து எல்லாருக்கும் தெரியும்டி.
இல்லையா?
இல்லையாம்மா, எங்கேயுமே இருக்காதாம்மா. அங்கேருந்து போட்டில் இருந்து மீனாக வர்றதை வந்து இங்கே தூக்கிட்டு வந்து இந்த கூடையில் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கடல் தண்ணி இருக்குல்ல, கடல் தண்ணிக்குள்ளேயே வந்து நல்லா முக்கி டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்துகிட்டு அந்த பாசியெல்லாம் எடுத்து போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக கொண்டு இங்கே வருவாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல தண்ணி, அந்த நல்ல தண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா இது. இது பார்க்குறதுக்கு வந்து இப்போ அழுக்காக தான் இருக்குது. ஏன்னா மீன் அலசும்போது ஒரு டைம் தண்ணி போட்டாலே வந்து அழுக்காயிரும். என்னதான் இருந்தாலும் அந்த உப்போட வைக்கக்கூடாதுல்ல, அதனால வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணியில் வந்து தொட்டியில் போட்டு
கருவாடு செய்முறை.
அலசிட்டு இந்த மாதிரி உப்பு போட்டு இந்த மாதிரி வச்சுருவாங்க. கருவாட்டில் உப்பு போட்டு வச்சுருவாங்க. வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த கருவாடு வந்து நம்ம உப்பே போடாமல் வச்சா காயறதுக்கு லேட் ஆக முடியும்.
காய கெட்டு போயிரும். அதை வந்து உப்பு போட்டு பதப்படுத்துறதுக்கு தான் உப்பு போடுவாங்க.
அதுக்காக வந்து அந்த உப்பு போட்டுருவாங்க. அந்த உப்பு மூடையெல்லாம் அடிக்கிறதுக்கு பாருங்க, அடிக்க வச்சுருக்காங்களா? இப்படி தான் வந்து கருவாடு வந்து இங்கே வைக்கிறாங்க. இது அப்படியே இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கழுவிட்டு இந்த உப்பெல்லாம் போட்டுட்டு இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வெளியில் போய் காய வச்சுருவாங்க. ஒரு தடவை உப்பு போட்டு அதை ரெடி பண்ணதோட முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் போட மாட்டாங்க. ஒரு தடவை உப்பு போட்டு இங்கே ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை காய வைக்கிறது மட்டும் தான் ப்ராசஸ். ஆ, எப்படி கரெக்டாக பேசுகிறேண்ணே? அறிவாளி புருஷன் அடிப்போம்.
ஆனா அதிகமா சாப்பிடக்கூடாது கருவாடு.
ஏன் ப்ரெஷர் சுகர் இவங்க இருக்க இது இருக்கவங்கலாம் வந்து கருவாடு வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது.
கருவாடு நார்மலான ஒரு ஹியூமன் அதிகமா சாப்பிடக்கூடாதுங்க.
ஏன்டி
நார்மலான மனுஷங்களே அதிகமா உப்புங்க. எப்பவா அப்பளமே அதிகமா சாப்பிடக்கூடாது.
இப்போ நீ சாப்பிட்ற?
ஏன்னா அப்பளமும் உப்பு தானே. ஊறுகாய் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி உப்பு அதிகமா இருக்கிறது சாப்பிடக்கூடாது. உப்பை குறைச்சிக்கிறணும். ஆனா உப்பு சர்க்கரைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குது.
நீ உப்பு போட்டு தள்ளுறீ எல்லாத்துலேயும்.
என்ன பண்றது?
நீ மனுஷ பிறவி இல்லையில.
நான் குழம்பு ஊத்தியே சாப்பிட மாட்டேங்கிறேன். ஊறுகாய் போட்டு பரட்டி சாப்பிட்றேன். நான் எப்பவுமே வந்தேன்னா நான் இந்த கடையில தான் வாங்குவேன். அந்த பாட்டி மேல தான் வாங்குவேன். உண்மையிலே எனக்கு இங்க வாங்குற கருவாடு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, இதுதான் நகர கருவாடு. எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. எப்படி எனக்கு இவங்க கிட்ட வாங்குற கருவாடு எப்பவுமே பிடிக்கும்.
ஏய் நல்லா இருக்குப்பா கருவாடு.
வாங்க வாங்க வாங்க, கடைக்கு காட்டலாம். நான் லாஸ்ட் அந்த கடையை கட்டினதுக்கு இந்த கடைக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். ஃபிளாஷ் லைட் எதுவும் போட முடியாதாங்க.
வேணா நல்லா தெரியுது, நீங்கள் சொல்லுங்கள் மேடம்.
தெரியுதா?
போங்க.
நெத்திலியை பாருங்க. நெத்திலி எவ்வளவு லட்டு லட்டு நெத்திலியா இருக்கு பாருங்க.
லட்டு நெத்திலி
நான் சொன்னல, இந்த கடையில தான் எனக்கு எப்பவுமே பிடிக்கும். ஏன்னா இங்க இருக்கிற மீனெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மத்த கடை குறை சொல்லல. ஏன்னா இவங்க கிட்டயே நான் எப்ப பார்த்தாலும் இங்கனே வாங்கிட்டு போயிடுமா. நீங்க லாஸ்ட் வீடியோ எத்தனைங்க, ஒரு 1 இயர் இருக்குமா, 6 மந்த்ஸ், அந்த வீடியோல பார்த்தாலுமே தெரியும்.
தெரில, அது தெரில.
நல்லா இருக்கு கருவாடு எல்லாமே சூப்பரா இருக்கு. சூடு எங்க இருக்கு கண்டுபிடிங்க.
சூடு இருந்தால் தான் இருக்கு.
சூடு அந்த இருக்கு. ஏன் சூடு மஞ்சள் கலர்ல இருக்கு? அந்த கடையில அப்படிதான் இருந்துச்சு.
அது அப்படிதான், அதோட கலரே அப்படிதான்.
ஓகே, நெத்திலி வந்து நல்லா பெரிய நெத்திலியா இருக்கு பாருங்க. நல்லா இருக்குல்லங்க, பெருசா இருக்கு.
ம்
ஏன்னா இது பொடி நெத்திலி, இதை விட பொடி நெத்திலி. அதாவது இதை வந்து
பொடி பொடி நெத்திலி இல்லடி, கோயம்புத்தூர்ல மாதிரி பொடுசு கிடுசுன்னு பேசாத. சின்ன நெத்திலி நம்ம ஊரில் எப்படி பேசுவோமோ அப்படி பேசு.
சரி, இது வந்து சரி ஓகே. இது மீடியம், லார்ஜ், மீடியம், ஸ்மாலு அப்படின்னு வந்து பிரிச்சு வச்சிருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டும், இந்த ரேட்டு ஒன்று, அது ரேட்டு ஒன்று, அது ரேட்டு ஒன்று இருக்கும். அது வந்து சூட கருவாடு. இந்த கருவாடு பேர்னா சரியா தெரியல. ஏன்னா இது எனக்கு கரெக்டா தெரியும், இது பண்ணா கருவாடு தான். எனக்கு அதுதான் ஃபீல் ஆகுது.
கேட்போம். அம்மா இது வந்து பண்ணா கருவாடு தானே? இது வந்து பண்ணா கருவாடு.
சரி ஓகே.
பண்ணா வந்து இதை விட நல்லா பெருசாகவும் இருக்குங்க, அதனால தான்.
இது பெருசா கிடக்குதுமா, பொறக்கி எடுக்கணும்.
ம்
இது வந்து பிரிக்காம போட்டுருக்காங்க. இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து பெரிய கருவாடு, பெருசா ரொம்ப பெருசா இருக்கு பாருங்க. எதுக்கு இது ரெண்டா ரெண்டா பிரிச்சு வச்சிருக்காங்கன்னா, இப்ப இதுலனா குடல் பகுதி வந்து சின்னதா இருக்கும். அப்ப அது காய வச்சாங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்மெல் இருக்காது, சீக்கிரம் அது வந்து காஞ்சிரும். நம்ம சமையல் பண்ணையில லைட்டா நறுக்கிட்டு போட்டுடலாம். பட் இந்த மாதிரி பெரிய கருவாடுனா, இதே கூட கட்டுங்களேன், இது கூட பாருங்களேன், இதுல மீடியம் கருவாடு தான்.
இதுதான் பண்ணா, பெரிய பண்ணா.
அது இது மீடியம் தான்.
ம்
ஆனா இது ஏன் கட் பண்ணிருக்காங்கன்னா, அந்த குடல் பகுதி வந்து ஜாஸ்தியா இருக்கும். அப்பல வந்து இது வந்து ஸ்மெல் அடிக்கும், சீக்கிரம் வந்து நல்ல ஒரு பேட் ஸ்மெல் அடிச்சிருமா.
இங்கே வருங்க வாழை கருவாடு.
அதனால குடல் பகுதியை க்ளீன் பண்ணிட்டு போட்டுருக்காங்க.
இதுதான் வாழை கருவாடு, நல்ல பெரிய வாழையாக இருக்குது.
ஆனா நாங்க லாஸ்ட் டைம் வந்ததை விட இந்த டைம் வந்து கருவாடு கொஞ்சம் வேற வேற கருவாடு நிறையவே இருக்கு.
சரி ஓகே, வீடியோ அம்மா நீ போய் எவ்வளோன்னு கேளு.
சரி வாங்க. இதுல என்ன பண்றீங்க?
பெரிய நெத்திலி 450.
நீங்க இது 400 450 தான் வந்து நிக்கிறீங்க.
ஆமாப்பா, நெத்திலே கிடையாது. இந்த நெத்திலி 200 ரூவா.
வேற அது சின்னது.
இன்னும் ஒன்று வந்து 350 ரூபா. மூணு இருக்கு.
350, 200, 400, 400.
450. 400.
ஏய் உன் ரேட்டை சொல்லாத, அவங்க சொல்கிற ரேட்டை சொல்லுடி. எங்க அவங்க 450 ரூபாய், இவன் 400 ஒரு தரம்.
நகர நகர நகர.
200 ரூபாம்மா.
இது சூட சூட 150.
சூடா 150.
ஓகே, எனக்கு சூடையில 1 கிலோ கொடுங்க, நகரையில 1 கிலோ, நெத்திலியில ஒரு அரை கிலோ மட்டும் கொடுங்க.
ஆ ஆ
நெத்தில ரெண்டு
விலை வந்து அதிகமாக இருக்கணும்.
ஆமாம்,
ரெண்டு ரெண்டு ரெண்டு
ம்.
விலை அதிகமாக இருக்குங்கிறனால அரை கிலோவா?
இல்லை, நீங்கள் 400 ரூவான்னு போட்டீங்கன்னா நான் 1 கிலோ எடுத்துக்கிறேன்.
இல்லைம்மா, இல்லைம்மா.
அதில் 50 ரூபா தானே, நீங்கள் கொடுங்க, நான் 1 கிலோ வாங்கிக்கிறேன்.
ஐயோ, நான் 10 ரூபாய்க்கு 10 ரூபாய் எனக்கு கிடைக்கல என்னன்னு தெரியல.
அதில்
நான் ஈரத்தை வாங்கி
இல்லை, நீங்கள் 1 கிலோ நான் தான் அரை கிலோ வாங்குற இடத்துல அரை கிலோ சேர்த்து வாங்கிக்கிறேன்.
அதுக்கு நான் நம்ம ஹீட்டர் விலையா வாங்கி வச்சுறேன். நெத்திலி வந்தால் தான் இந்த பொருள் நான் விற்க முடியும்.
சரி வாங்க கொடுங்க.
ஆ சூடைக்கு இங்கே நிறுத்துப்பா. சூடை
சூடை கொஞ்சம் நல்லா பெரிய சூடாக எடுத்துட்டு வாங்க.
சூடாக தான் இருக்காம்மா. உனக்கு பொறுக்கி போட்டு தான் நான் கொடுக்குறேன்.
இந்த நெத்திலி வந்து 200 ரூபாய்.
அந்த நெத்திலி இல்லைம்மா.
200.
இந்த நெத்திலி 200 ரூபா இல்லையாண்டி?
இதா.
அந்த கிடக்கு பாரு.
அப்ப இது 350?
இந்த நெத்திலி தான் வந்து 200 ரூபாயாங்க.
அது வந்து 200.
இது
இது 200. இதுவும் 200 தான், அதான் எழுதி வச்சிருக்காங்க.
இது 150.
இது 150.
150.
ஆ,
இது நெத்திலி இல்லப்பா, ஐர.
இது ஐர மீனா?
ஆ ஆ
ஓகே, கடல் ஐர.
இது வந்து நெத்திலி மீன் இல்லையாங்க, இது வந்து ஐர மீனாங்க, கடல் ஐரை அந்த மீனாங்க. உள்ள இருக்கு பாத்தீங்களா அந்த கூடையில், அந்த கூடையில இருக்கு பாத்தீங்களா, இந்த கூடையில இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நெத்திலி, பெரிய நெத்திலி கிலோ 450 ரூபா.
பெரிய 400 ரூபாய்க்கு தான் வாங்கணும்.
என்னது சத்தமா சொல்லு,
400 ரூபாய்க்கு தர வந்து தந்தா அவங்க இந்த தான் நிக்கிறாங்க.
அந்த அம்மா காதுல விழுகிற மாதிரி சொல்றீ.
திருப்பி காட்டுங்க. எனக்கு ஒரு 10 அடியில தான் நிக்கிறாங்க. 400 ரூபான்னு கொடுத்தா 1 கிலோ வாங்குறோம், இல்லையா அரை கிலோ வாங்கிட்டு கிளம்புறோம்.
ஆ
ஆ சரி, கிளம்பப்பா.
ஆ கிளம்பு அம்மா கிளம்பு, அந்த அம்மா சொல்லிட்டாங்க. சரிம்மா நீ கிளம்புமா.
அந்த அம்மா அதெல்லாம் கொடுப்பாங்க, நீங்க கம்முனு இருங்க.
இல்லைம்மா, எனக்கு நான் வாங்கினதே 380 ரூபாய்க்கு வாங்கினோம்ப்பா.
ஆ, இந்த பிள்ளை எவ்வளோக்குமா கேட்குது?
வாங்கி இந்த பிள்ளை 400 ரூபாய்க்கு கேட்கும்.
கொடுக்க மாட்டீங்களம்மா?
கொடுக்க மாட்டேன்.
ஆ
அவங்க தருவாங்க, கம்முனு இருங்க.
இல்லைப்பா. அம்மா, நான் 3 கிலோ குறைஞ்சிச்சு அம்மா. வாங்கி காய போட்டேன் இல்லை, குறைஞ்சிச்சு.
3 கிலோவா? கொஞ்சம் நல்லதா எடுத்து போடுங்க.
இல்லைன்னா நான் 300 ரூபாய்க்கு நெத்திலி வச்சு நான் 300 ரூபாய்க்கு உனக்கு தரேன்.
அதுல அள்ளி போடுங்க,
இங்கே பாரு அம்மா, நான் உனக்கு குறைய போட்டேன்.
பரவாயில்ல. 2 அள்ளி சூடை தானே, சூடை ஆமா, சூடைனா மலிவா கிடைக்கிறது தானே.
சூட தானே. மனுவெல்லாம் இப்போ இல்லைம்மா.
ஆ
உப்பு கீரையா கேரளாவுக்கு.
ம் ம் நாங்களாம் தொண்டிக்காரவங்க, ஊருக்காரவங்களுக்கு நீங்க இப்படி கொடுக்குறீங்க. அதுவும் இல்லாம நாங்க வந்து உங்க டெய்லி கஸ்டமரு, ஒவ்வொரு டைம் வரையில இங்கே வந்து வாங்கிட்டு போறேன்.
ஆ ஆமாம்.
அதை நெத்திலியில நீங்க தான் குறைக்க மாட்டீங்கன்னு இன்னொரு அரை கிலோ கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு போவேன்.
சரி கூடம்மா கொடு. அரை கிலோ வாங்கிக்க, 450 ரூபா கொடு.
அந்த அம்மா சொல்கிறாங்க 450 ரூபான்னு, இவ சொல்கிறா 400 ரூபாயின்னு. ரெண்டு பேரும் ஒரு அரை மணி நேரமாக 400 450 400 450ன்னு ஏலம் போடுற மாதிரியே போயிட்டுருக்கு. என்ன ஒரு வழிக்கு வாங்க ரெண்டு பேரும்.
அவங்க கம்மி பண்ணிக்கிருவாங்களா?
ஆ பண்ணிக்கிறாங்களாம்மா? எப்படி ஏதோ பண்ணி புரிய. சரி ஓகே, அப்போ எடுத்துகிட்டு வா,
பர்ஸ் இது கையில குடுக்கலையா?
என்கிட்ட தான் இருக்கு.
கொடுங்க, பர்ஸ் கொடுங்க.
சரிங்க ஓகே. ஃபைனலாக வந்து பேரம்லாம் பேசி கருவாடெல்லாம் வாங்கியாச்சு. அம்மா எவ்வளோ ரேட்டு, என்னென்ன வாங்கியிருக்கோம் மட்டும் சொல்லிடலாம். ஆ
சூட 1 கிலோ,
சூட ஒரு கிலோ எவ்வளவு?
சூடை 1 கிலோ 150 போட்டாங்க.
ஆ
ஏன்னா நீங்க இந்த ரேட்டுலாம் பார்க்கையில நீங்க வந்து என்ன இவ்வளவு கம்மியா இருக்குன்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி இடத்துல வந்து வாங்கினா கம்மியா தான் இருக்கும். இதே நான் வந்து மெயின்ல போய் வாங்கினா கண்டிப்பா இதை வந்து 200 ரூபா சொல்லுவாங்க. 50 ரூபா லாபம் வச்சு தான் விற்பாங்க. 200 200 கண்டிப்பா 200 ரூபா சொல்லுவாங்க. ஏன்னா ஏங்க ரொம்ப அதுக்கு மேல ரேட் இருக்காது. இது வந்து என்ன கருவாடுன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து சூடை. இது சூடையா?
என்னடி வாங்கினதே 3 கருவாடு தான், அதுக்கே இந்த உடம்பு உடம்புடுற.
இல்ல இல்ல கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். சூடை வந்து 150 போட்டாங்க. புடிங்க இந்த கையில.
ஆ
இது வந்து நகர கருவாடு. நகர கருவாடு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை வறுத்தாலும் நல்லா இருக்கும், குழம்புக்கு நல்லா இருக்கும். அதுவும் மீன், நகர மீன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நகர இது வந்து எவ்வளவு போட்டிருக்காங்க பத்தி 200 ரூபா போட்டிருக்காங்க. 1 கிலோ 200 ரூபா போட்டிருக்காங்க. இந்த கையில வந்து நெத்திலி இருக்கு. ரெண்டு நெத்திலி வந்து 1 கிலோ வந்து 450 போட்டிருக்காங்க. ரெண்டு ஆஃப் ஆஃபா வாங்கியிருக்கேன். யாருக்குன்னா பக்கத்துல எங்க அப்பத்தா தாத்தா வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க கோயம்புத்தூர்ல. அவங்களுக்கு நான் சேர்த்து ரெண்டு ஆஃபா வாங்கியிருக்கேன். மொத்தம் ஒரு ஆஃப் எனக்கு, ஒரு ஆஃப் அவங்களுக்கு வாங்கியிருக்கேன். இது வந்து 450 ரூபா.
ஆக மொத்தம் புல்லு
ஆஹா, மொத்தம் வந்து இது 480. அப்ப டோட்டல் வந்து 800 ரூபாய் பில் ஆயிருச்சு.
800 ரூபாய்க்கு கொடுத்துப்புட்டு அந்த அம்மா கிட்ட, அம்மா நான் போகிற வழியில டீ குடிச்சிட்டு போகணுமா, ஒரு 50 ரூபா இருந்தால் கொடுங்க சொல்லிட்டு ஒரு 50 ரூபாய் வாங்கிட்டா மறுபடியும்.
800 ரூபாயில வந்து
ஆக மொத்தம் கருவாடு வந்து பார்த்தீங்கன்னா 750 ரூபா.
மொத்தம் எனக்கு வந்து நெத்திலி வந்து நெத்திலியில அவங்க குறைச்சாலும் சரி, சூட நகரையில குறைச்சாலும் 50 ரூபா குறைச்சிக்கிறங்க அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டு வந்தாச்சு. இதுல வந்து பர்டிகுலரா இந்த கருவாடு கம்மி பண்றேன், இந்த கருவாடு கம்மி பண்றேன்னா சொல்லல. 800 ரூபா வந்துச்சு, 750 ரூபா கொடுத்தேன். ஓகே, இந்த ரேட் வந்து ஓகேவா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா, இல்ல இந்த ரேட் வந்து அதிகமா இருக்கு, இல்ல இந்த ரேட் கம்மியா இருக்கு, இந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கும், கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, வந்த வேலை சிறப்பா முடிஞ்சிருச்சு. ஓகே, இந்த கருவாடோட கோயம்புத்தூர் கிளம்புறோம் பார்த்துக்கோங்க.
சென்று வருகிறோம்.
வந்து ஊருக்கு வந்து 15 நாள் ஆச்சு. 15 நாள்ல ஒரு பாவம் என் வீட்டுக்காருக்கு ஒரு குழம்பு வச்சு கூட கொடுக்கல.
டெய்லி கருவாடை போட்டு ஏதாவது கருவாடில் தக்காளி வெள்ளை பூடுன்னு எதையாவது ஒன்று போட்டு செஞ்சு தின்னுக்குறா.
நாங்க சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம் பார்த்துக்கோங்க.
எனக்கு ஒரு வடையை மட்டும் டீ கடையில் வாங்கி கொடுத்து சாப்பிடுவோன்னு சொல்லிடுறான். சரிங்க ஓகே, வந்த வேலை முடிஞ்சுச்சு, கருவாடு வாங்கியாச்சு. ஸோ வீட்டுக்கு கிளம்புறோம். நம்ம சரௌண்டிங்கில் யாராவது வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay bye.
Okay, bye.